ஆனால் மக்கள் எல்லாம் எப்பயும் நல்லா இருக்கையில் நான் உங்கள் மனிதன்டே இன்றைக்கி ஸோ இன்றைக்கி பார்த்து கண்டன எதிர்பார்த்து பார்க்க போகிறேன்னா கண்டனா இங்கே பார்த்தீங்கன்னா நான் சத்தியம் மொபைல் போய்ட்டு இன்னைக்கு மொபைலை வாங்கியிருக்கேன் விவே ஒய் ஃபைட்டி மொபைல் வாங்கியிருக்கேன் சார்ட்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினோராத்தி ஐநூறுரூபா சாட்டி ரேட் தான் நான் வந்து பார்த்து எவ்வளோ வாங்கினேன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஸோ ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது தான் நான் வந்து ஷார்ட்டி ரேட்டு வந்து வாங்கினேன் ஸோ அதோட பார்த்து பார்த்து மொபைலில் பார்த்து இதுதான்

ஸோ என்னோடய பட்ஜெட் தான் இருந்தது ஸோ அதனால தான் என்னோடய மொபைல் பாக்ஸ்ஃபோன் வாங்கியிருக்கேன் ஸோ அந்த மொபைல் தான் நான் வந்து கண்டென்ட் போட்டுருக்கேன் வீடியோ வந்து அது மட்டும் இல்லாமல் வீவா பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்த வருஷம் சரி அந்த வருஷம் சரி வாரண்ட்டி கார்டு இந்த ஸோ அதாவது பார்த்து இந்த மொபைல் ஏதோ ஒரு கீழே இல்லை ஒரு கிராச்சஸ் ஆனாலும் சரி விவா கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஷோரூமை பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா மொபைல் கீழே வந்துச்சு ஏதாவது விவோ ஷோரூமுக்கு போயிட்டு சரி பண்ணிக்கலாம் சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேக் கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கு போயிட்டு பூஜை கும்பிட்டு அச்சு பண்ணிட்டு வந்திருக்கு ஏன்னு பாத்தி என்னோட இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நினைக்கிற பாத்தீங்கன்னா என்னை அதாவது பார்த்தீங்கன்னா இனி என்னோட பர்த்டே பசுனாலே மக்களையும் எல்லாருக்கும் ஸோ கண்டிப்பாக பண்ணுங்கள் ஸோ அது மட்டும்தான் உங்கள் வீட்டை புள்ளையில ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் அது மாதிரி பண்ணுங்க அது மாதிரி சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க மக்களே ஸோ அது மட்டும் எல்லாருக்கும் மனமா தான் அப்படி ஸோ அது மட்டும் இல்லாமல் போட்டு வந்திருக்கு அது மட்டும் இல்லாமல் நான் அப்படியே ஒர்க் பண்ணுறதுனால அவங்க காசு போட்டு எனக்காக அவங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி என் பேன்ஸுக்கும் சரி எல்லாருக்கும் மனமாறு ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் சோ நீங்க இந்த அளவுக்கு நான் வந்து முடியாது என் பேரன்ஸ்க்கும் என் பேரண்ட்ஸுக்கும் சரி சத்து மட்டும் இல்லாம நான் கம்ப்ளீட் ஒர்க் பண்றேன் டீமுக்கும் சரி எல்லாருக்குமே மனமாந்து ரொம்ப நன்றி நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் திரும்பி என்ன ஸ்கைபர் செய்யப்படுறது தெரியல இருந்தாலும் மனமாந்து ரொம்ப நன்றி ஏன் சொன்னாங்க எனக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு சோ அந்த அளவுக்கு எல்லாருக்கும் எப்படி சொல்றதுன்னா வந்து செலக்ட் பண்ணி எனக்காக வாங்கி கொடுத்துருக்கேன் ரெண்டு செட் நான் போட்டிருக்கேன் ஒரு செட்டு பேக்கில் இருக்கு ஸோ அது மட்டும் ரொம்ப மனமார் நன்றி மகியானு சொல்கிறது பாத்தீங்கன்னா அதுக்குள்ள பெரிய வேணும் அது பாத்தீங்கன்னா அது மட்டும் ஒரு சாதனை விஷயம் அதுல பாத்தீங்கன்னா எல்லாரும் உழுப்பையும் இருக்கு எல்லாருக்கும் அந்த மனுஷன் காரணம் மக்களும் அவங்க எல்லாருக்கும் அதாவது பதியா சோக்கி இதுக்காக எல்லாருக்கும் மன மாதிரி அதாவது பார்த்து மன மாதிரி நன்றி தெரிவிச்சுக்கிற மக்களே நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்க வேலை என்ன கைமா செய்யப்படும் எனக்கு தெரியல ஸோ இருந்தால் ரொம்ப ஸோ இருந்தாலும் பார்த்தே ரொம்ப பெருமையாக இருக்கு ஸோ அது மட்டும் இல்லாமல் மக்களே நீங்கள் மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது ஸோ இந்த பாட்டு இந்த சிறப்பாக மட்டும் நான் மறக்கவே முடியாது ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தொடர்ந்து பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்க ஓகே மக்களே பாய்